வெள்ளியங்கிரி போக முடியலையா, சதுரகிரி ஏற முடியலையா, கவலையை விடுங்க. உங்களுக்காகவே வரப்பிரசாதமாக அமைந்தது தான் athiri malai. RG vlog Tamil channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது அத்திரி மலையினுடைய பயணம். இங்கே என்னங்க இருக்குது? எல்லாமே இருக்குங்க. குடிக்கிறதுக்கு தீர்த்தம் இருக்குது, குளிக்கிறதுக்கு அருவி இருக்குது, கும்பிட்றதுக்கு சாமி இருக்குது, தவம் செய்கிறதுக்கு குகை இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே உங்கள் செல்ஃபோனில் சிக்னல் இருக்கும். கவலையை விடலாம், கவலைப்படாமல் போயிட்டு வரலாம். கவர்மெண்ட் அனுமதியோடு போகலாம். இந்த இடத்துக்கு எங்கேருந்து போகணும், எப்படி போகணும், என்னெல்லாம் பார்க்கணும், எப்போ முடிக்கணும் அப்படின்றத இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக உங்களுக்காக வீடியோ வாயிலாக நான் கொடுக்க போகிறேன். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் வர வேண்டிய இடம் Tenkasi. Tenkasi யிலேருந்து பஸ் வசதி இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு எப்போவுமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் சொந்த வெஹிக்கிள்லையோ அல்லது வாடகை கார்லையோ அல்லது டூ வீலரில் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா டைமிங்க்கு பஸ்ஸு ரொம்ப பெருசாக இருக்காது. பட் பஸ்ஸில் வரணும்னு நினைக்கிறவங்க Tenkasi யிலேருந்து சிவசைலத்துக்கு பஸ் வசதி எப்போதுமே உண்டு. ஸோ சிவசைலத்திலிருந்து கடனா நதி dam நீர்த்தேக்கம் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ சிவசைலத்திலேருந்து அந்த டேமுக்கு பஸ் வசதி கிடையாது, ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. சரிங்களா? ஸோ கடனா நதி டேமுக்கு நீங்கள் வந்து இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கேருந்து மலையேற்றம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். கடனாநதி டேமுக்கு சிவசைலத்துலேருந்து போகிற வழியில் எல்லாமே உங்களுக்கு nature, இயற்கை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி எங்கே பார்த்தாலும் விவசாய நிலங்கள் மற்றும் மலையினுடைய அழகிய தோற்றம் இருக்கும். தொடர்ச்சி மலை தான் இது. ஸோ போகிற வழியிலேயே மலையில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபால்ஸும் அருவியும் கொட்டுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்கூட பார்த்துட்டே போகலாம். டேமை போய் அடைஞ்சதும் அந்த இடத்துல இருந்து மலையேற்றம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அந்த டேமினுடைய நீர்த்தேக்க பகுதியை அழகாக நீங்கள் ரசிக்கலாம். கடனா நதி நீர்த்தேக்கம் டேம்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பெரிய dam தான். நான் போன நேரம் அந்த dam ஃபுல்லாக தண்ணி இருந்தது. ஸோ கவர்மெண்ட் அனுமதியோடு நம்ம உள்ளே நுழைய போகிறோம். அங்கவே car parking, two wheeler parking எல்லாமே அங்கே இருக்குது. நடக்க முடியக்கூடியவங்களுக்கு செப்பல் அங்கே போட்டுட்டு தாராளமாக செப்பலை நம்ம வந்து டோக்கன் ஃபெசிலிட்டிலேயே போடலாம். அங்கேயே ஆள் நமக்கு இருப்பாங்க. அல்ல நான் புதுசாக ஒரு செருப்பு வாங்கி நான் நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கே செப்பல் கூட அங்கே தருவாங்க. சரிங்களா? ஸோ அங்கே ஃபாரஸ்டோடைய நுழைவாயில் அங்கே இருக்கும். ஒரு ஆளுக்கு 30 ரூபா. செல்ஃபோன் கேமரா நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு 50 ரூபா கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ காலையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 6 மணி 7 மணி முடிந்த அளவு ஒரு 10 12 மணிக்குள்ளே போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மலையினுடைய ஏற்றம் நேரம் ஒரு 2 மணி நேரம் தான் அதிகபட்ச நேரமே. சரிங்களா? ஸோ அதனால் மிக எளிதாக ஏறி இறங்கிற முடியும். குறிப்பிட்டு வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் அமாவாசை, பௌர்ணமி தினங்கள், விசேஷ நாளுங்களுக்கு மட்டும்தான் இங்கே போகிறதுக்கு அனுமதி உண்டு. சரிங்களா? 12 மணிக்குள்ளே போயிடணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு மேலே ஏறுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. சரிங்களா? நம்மளும் டோக்கனை வாங்கிட்டு மலையில் நடக்க ஆரம்பித்தாச்சு. அந்த மலையினுடைய பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா, dam இருக்கிறதுனால அந்த தண்ணியை நம்ம டேம்லேருந்து சுற்றி நுழைஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம 1.5 நேரம் மே மாதம் இதெல்லாம் போனோம்னா டேமில் சுத்தமாக தண்ணி இருக்காது. டேமுக்குள்ளே இறங்கி நம்ம போகிற மாதிரி இருக்கும். நாம் போன நேரம் எல்லா இடத்துலையுமே தண்ணி, dam ஃபுல்லாகவே தண்ணி. அதனால் டேமை சுற்றி நம்ம போகிற மாதிரி இருந்தது. ஸோ நண்பர்களோட அங்கே வரக்கூடிய பக்தர்களோட எல்லோரும் சேர்ந்து நாங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிடும். நான் போன நேரம் ரொம்ப ரொம்ப கூட்டம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தது. ஸோ dam கரையோரமாகவே நம்ம நடந்து athiri மலைக்கு நம்ம போக போகிறோம். ஒரு 10 நிமிட நடைப்பயணத்துக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட இடத்துல யானைகள் தண்ணி குடிக்கக்கூடிய இடம் இருக்குது. ஸோ மலையில் வனத்தில் சுற்றிட்டு தெரியக்கூடிய யானைகள் அந்த dam கரையோரம் இருக்கக்கூடிய தண்ணிகளை குடிக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. யானைகள் நடமாடக்கூடிய இடம். உங்களுக்கு லக்கு இருந்தால் நம்ம பார்க்கலாம். ஸோ அது பாதுகாப்பு இல்லை, சரிங்களா? ஸோ அந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆனதுலேருந்து அதுக்கப்புறம் மலையினுடைய ஏற்றம் ஆரம்பிக்கும். ஸோ அந்த மலையினுடைய ஏற்றம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நம்ம பயணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அரை மணி நேரம் பயணம் முடிவுக்கு பிறகு நமக்கு அந்த டேமில் தண்ணி வந்து சேர இடம் குறுக்க ஒரு ஆறு மாதிரி உங்களுக்கு வந்து கிராஸில் உங்களுக்கு இடையில நிற்கும். அந்த ஆற்று தண்ணியில் பெரியவங்க குழந்தைகள் வரை தாராளமாக குளிக்கலாம். அங்கே forest ஆளுகளும் நமக்கு பாதுகாப்புக்காக அங்கே நிற்பாங்க. ஸோ எல்லாருமே தாராளமாக அங்கே குளிச்சிடலாம். எந்த விதமான கலப்படம் இல்லாத சுத்தமான இயற்கையான தண்ணின்னு கூட சொல்லிக்கலாங்க. ஸோ மலையில் பெய்யக்கூடிய பனி, மலையினுடைய சாரல், இதெல்லாம் விழுந்து வரக்கூடிய அந்த அருவி, சுத்தமான தீர்த்தம், சுத்தமான தண்ணி. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வரும்போது மன அழுத்தம், டிப்ரெஷன் போன்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு குறையும். இயற்கையான தண்ணியில் நீராடுறது ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. அப்படிப்பட்ட சுத்தமான ஆற்றுல நம்மளும் குளிச்சுட்டு, நம்ம கூட வந்த நண்பர்கள் அனைவருமே குளிச்சுட்டு நீராடிட்டு அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மலையை பார்த்தோம்னா மிக பிரம்மாண்டமான தொடர்ச்சி மலை. ஸோ எங்கே பார்த்தாலும் மேகமூட்டத்தோடு இருக்கக்கூடிய அந்த மலையை ரசிச்சுட்டு முடிந்தளவு புகைப்படங்கள் எல்லாமே எடுத்து முடிச்சுட்டு கரையேறினோம்னா அங்கே 2 பாதைகள் வரும். ஒன்று டிராக்டர் போகிற மாதிரி ஒரு பாதை இருக்கும். அது வந்து நீங்கள் ஆற்றுலேருந்து குளிச்சுட்டு ஏறின உடனே இடதுபுறமாக போகக்கூடிய ஒரு பாதை வந்து டிராக்டர் இல்லை ஏற முடியாதவங்களும் கொஞ்சம் சமதளமாகவே பாதை போகும். இன்னொரு பக்கம் வலது பக்கமாக ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி திரும்பும். ஸோ அதுவும் ஏற்றம் அதிகமாக இருக்கும். ஸோ ஏற முடிஞ்சவங்க அந்த பாதையை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாம் சூஸ் பண்ணது அந்த ஒற்றையடி பாதை மாதிரி இருக்கக்கூடிய பாதை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் போகிற வழியில் குகை இருக்குது. ஸோ குகை மற்ற எல்லா விஷயங்களும் இருக்குது. அதனால் பார்த்துட்டு போகிறதுக்காக நம்ம அந்த பாதையை சூஸ் பண்ணிக்கிறோம். போகும்போது இப்படி போயிட்டு வரும்போது டிராக்டர் பாதையை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 15 நிமிஷம் மலை ஏறுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஸோ மழை பெய்கிற டைம் கொஞ்சம் வழுக்கும், பார்த்து கவனமாக ஏறணும். ஸோ இடையில முட்புதர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஸோ இடையிலேயே தரிசனம் பண்ணிவிட்டு இறங்கிட்டு வரக்கூடிய பக்தர்களும் குறுக்க மறுக்க வந்தாங்க, அவங்களையும் பண்ணிச்சோம். ஸோ 15 நிமிட பயணத்துக்கு பிறகு அங்கே நம்ம தூரத்தில் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பாறை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு குகையை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ கோரக்கர் தவம் செஞ்ச குகைன்னு சொல்கிறாங்க இந்த குகையை. ஸோ முழுக்க முழுக்க வித்தியாசமான ஒரு பாறையாக இது இருக்குது. முழுசாக ஒரு கல்பாறை அப்படின்றது, கல்குகை அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது சுண்ணாம்பு படிகத்தால் உருவானதா எப்படின்னு தெரியாது. ஸோ மரத்தோட கூட மிகப்பெரிய ஒரு குகையாக இது இருக்குது. ஆனால் குகை முழுக்க ஒரு பச்சை நிற வித்தியாசமான ஒரு குகையாக இது இருக்குது. கோரக்கர் தவம் பண்ண இடம்னு சொல்கிறாங்க. ஸோ தீபமேற்றி மக்களும் அங்கே வழிபாடு பண்ணுறாங்க. நம்மளும் வழிபாடு பண்ணிவிட்டு நம்மளும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு ஸோ மேற்கொண்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த குகையில் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னாலே கோயில்கிட்ட வந்துட்டோம் அப்படின்றதுக்கு தான் அறிகுறி. ஸோ அந்த குகையிலேருந்து கொஞ்சம் அடுத்த ஒரு 5 நிமிடம் நம்ம மலை ஏறினோம்னா நம்ம athiri மலையினுடைய கோயிலுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். ஸோ athiri மற்றும் அனுஷா தேவி மற்றும் கோரக்கர் இருக்கக்கூடிய இந்த மலை தான் athiri மலைன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம மலையில் ஏறி நம்ம கோயில்கிட்ட நெருங்க நெருங்க கூட்டம் அங்கே இருக்குது. ஸோ பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லாரும் குடும்ப சகிதமாக அந்த இடத்துல அந்த கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே மதியம் 12 மணி வரைக்கும் உணவு அங்கே அன்னதானம் கொடுக்கப்படுது. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியும் அங்கே செஞ்சுக்கோங்க. ஸோ உணவும் எடுத்துக்கலாம். ஸோ கோயிலினுடைய முகப்பு மிகப்பெரிய அளவு ஒரு பிரம்மாண்டமாக இல்லாமல் சாதாரணமான முறையில் இருக்குது. ஆனால் பிரம்மாண்டம் அப்படின்றது அந்த தெய்வத்தினுடைய சக்தி நமக்கு உணர்த்தும். அந்த இடத்துக்கு ஒரு முறை நம்ம வந்துட்டு போகும்போது வாழ்க்கையில் நமக்கு கூடிய மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம வாழ்க்கையில் கூடிய பிரம்மாண்டம். ஸோ மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தபடி இந்த athiri மற்றும் அனுஷாதேவி இருக்கக்கூடிய இந்த ஆலயமானது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இந்த கோயிலுக்கு அருகிலேயே தீர்த்த குளம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த தீர்த்த குளத்தில் நிச்சயமாக புனித தீர்த்தத்தை எடுத்து வீட்டில் எடுத்துகிட்டு போய் பருகுங்க, மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் காணும். ஸோ அந்த புண்ணிய தீர்த்தம் இருக்கக்கூடிய குளத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த athiri தேவி அனுஷா தேவியினுடைய கோயில் கோரக்கரும் இருக்கக்கூடிய இந்த இடத்துல மக்கள் அனைவருமே நீராடிட்டு உணவு அருந்திட்டு முழு மனதோடு முழு திருப்தியோடு அந்த athiri மற்றும் அனுஷா தேவி தரிசனம் பண்ணுறதுக்காக கோயிலுக்குள்ளே நம்ம நுழைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ முதல் தரிசனமாக நமக்கு கிடைக்கக்கூடியது காளியம்பாள். ஸோ காளி மற்றும் காவலுக்கு இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்குது. இங்கே ஏகப்பட்ட தெய்வங்கள் உபதெய்வங்களாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இங்கே இருக்குது. ஸோ athiri மற்றும் அனுஷா தேவி யார் அப்படிங்கன்னா பதிவிரத தேவதைகள் அனுஷா தேவி ஒருத்தி. ஸோ தத்தாத்திரேயன் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரம்மா விஷ்ணு shivan 3 பேர் அம்சம் பொருந்தி பிறந்தவர் தான் தத்தாத்திரேயர். அவருடைய தாயார் தான் அனுஷியா தேவி. இந்த athiri அனுஷியாவுக்கு மிகப்பெரிய வரலாறே இருக்குது. ஸோ இதனுடைய இன்னொரு முக்கியமான இடம் சுசீந்திரம் கோயில், எல்லாருக்குமே தெரியும், தானுமாலயன். அந்த கோயிலில் athiri மற்றும் அனுஷியா தேவியினுடைய வரலாறுகள் பொறிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? ஸோ அவர்கள் வாழ்ந்த இடம்தான் இந்த இடம், அவர்கள் தவம் செய்த இடம்தான் இந்த இடம். ஸோ அவர்கள் வாழ்ந்த தவம் செய்த இந்த இடத்துக்கு நாம் வந்துட்டு போகிறதுனால மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும்.
எங்கே பார்த்தாலும் உப தெய்வங்கள் மற்றும் கோரக்கருடைய இடங்கள், அகத்தியருடைய சிலை வடிவங்கள் மற்றும் மிகப்பெரிய அளவு மரமாக விற்றக்கூடிய அந்த மரத்திலேயே இயற்கையாக குகை வடிவமைச்சிருக்கக்கூடிய அந்த இடத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சுற்றி எங்கே பார்த்தாலும் சமதளமான ஒரு பகுதியில் மக்கள் ஆங்காங்கே உட்கார்ந்திருந்து மெடிடேஷன் பண்ணி தவம் பண்ணி இந்த இடத்த ரசித்து தரிசனம் பண்ணி இறைவன்ட்டு அவங்க வேண்டுதல் செஞ்சு மற்றும் தீபமேற்றி வழிபாடு பண்ணிக்கிறாங்க. முடிஞ்சளவு இங்கே வரக்கூடிய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு தீபமேற்றுவதற்குண்டான எண்ணெய் மற்றும் உணவுக்குண்டான உதவிகள் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியமாக போகும். மேலும் இந்த இடத்துல இருந்து தரிசனம் பண்ணுறதுக்கும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கும் அனுமதி கொடுத்த சித்தர்களுக்கும் இறைவனுக்கும் வழிவிட்ட இயற்கைக்கும் நன்றியை சொல்லிட்டு முடிந்தளவு இங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணிவிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிக்கிறோம். ஏன்னா 6 மணிக்குள்ளே இந்த இடத்த விட்டு நம்ம கீழே இறங்கிடணும், கீழே ரீச் ஆயிடணும். அதுதான் வனத்துறை கொடுத்துருக்கக்கூடிய அனுமதி உத்தரவு. சரிங்களா? ஸோ அந்த 6 மணிக்குள்ள நம்ம கீழே இறங்க போகிற பாதைக்கு நம்ம ரீச் ஆக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை அந்த தீர்த்த குளத்துக்கு வந்து தீர்த்தத்தை பருகிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ தீர்த்த குளத்துக்கு தாண்டி அங்கிட்டு போகிற பாதை தான் டிராக்டர் போகக்கூடிய ஒரு பாதை. ஸோ இப்போ இறங்கும்போது நம்ம அந்த பாதையில் நம்ம இறங்க போகிறோம். ஸோ அது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் தொலைவாக இருக்கக்கூடிய ஒரு பாதை என்றாலும் ரொம்ப சமதளமாக இருக்கும். சரிங்களா? அதனால் ஏற்றம் இருக்காது. இறங்க முடியாதவங்க ஏற முடியாதவங்க இந்த பாதையை தேர்ந்தெடுக்க நல்லது. ஆனால் தூரம் கொஞ்சம் அதிகமான முறையில் மட்டுமே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பாதையில் நம்ம போனாலும் நம்ம ஆற்றுல குளித்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துருவோம். ஸோ அந்த பாதையில் நம்ம டிராக்டர் பாதையில் போகும்பொழுது அங்கங்கே வனத்துறையினுடைய கட்டடங்கள் இருக்கும் பாதுகாப்பு சேஃப்டிக்காக. ஸோ அதை தாண்டி நம்ம திருப்பி நம்ம குளித்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆனதுக்கப்புறம் நேராக நம்ம அங்கேருந்து வனத்துறை எங்கே அனுமதி கொடுத்தாங்களோ அந்த செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டு நம்ம இந்த பயணத்தை நம்ம நிறைவு செஞ்சுருவோம். ஸோ இந்த இடம் வெறும் 2 மணி நேர பயணங்களில் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சின்ன குழந்தைங்க ஏற முடியாதவங்க யார் வேணால் ஏறி தரிசனம் பண்ணலாம். ஸோ வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுனீங்கன்னா வாழ்க்கையில் கிடைக்காத குழந்தை பாக்கியமும் நடக்காத நல்லதும் நிச்சயம் நடக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியினுடைய பிரம்மாண்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு போனதுக்கு பிறகு நீங்கள் உணர்வீங்க உங்களோட வாழ்க்கையில். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சிவலிங்கத்தின் பின்புறம் தலைமுடி இருக்கக்கூடிய ஒரு அதிசய கோயில். ஸோ அந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது என்னென்னு பார்த்துருவோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.